நம்முடைய டெல்டா மாவட்டத்தை, குறிப்பாக இந்த ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தை திராவிட இயக்கத்துடைய தொட்டில்னு அனைவரும் சொல்லுவாங்க. முத்தமிழர் கலைஞர் அவர்களை தந்த மண் இந்த டெல்டா பகுதி. நம்முடைய கழக தலைவர் அவர்களும் அடிக்கடி பெருமையாக சொல்வார்கள், நானும் ஒரு டெல்டாக்காரன் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்வார். அப்படிப்பட்ட இன்னைக்கு தமிழ் மண்ணில் இன்னைக்கு இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் மகளிர் மாநாடு மிகச்சிறப்பாக எழுச்சியோடு நடைபெற்றிருக்கிறது. இதை சிறப்பாக ஏற்பாடு செய்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கும் கழகத்துடைய முதன்மை செயலாளர் அண்ணன் நேரு அவர்களுக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களோடு சேர்ந்து இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த டெல்டா பகுதியைச் சேர்ந்த அனைத்து அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், மகளிரணி நிர்வாகிகள், அனைத்து சகோதரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்ற இயக்கங்கள் எல்லாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாநாடு நடத்துவாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் சென்ற மாதம் திருவண்ணாமலையில இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு, அதன் முன்பு பல்லடத்துல மகளிர் அணி மாநாடு, இன்னைக்கு தஞ்சையில மகளிர் அணி மாநாடு, மீண்டும் விருதுநகர்ல இளைஞரணி சந்திப்பு, அதன் பிறகு திருச்சியில மண்டல மாநாடுன்னு இப்படி மாசத்துக்கு ஒரு மாநாடு சந்திப்பு நடத்தி நம்முடைய இயக்கத்துடைய கொள்கைகளை, அரசினுடைய சாதனைகளை, தலைவருடைய சாதனைகளை தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். நேற்றைக்கு தான் நம்ம எல்லாரும் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கத்தை செலுத்தினோம். இந்தி திணிப்புக்கு எதிராக முத முதல்ல பெண்களை திரட்டி போராடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த டெல்டா பகுதியைச் சேர்ந்த தர்மாம்பாள் அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் தான். அதை கொடுத்த பகுதி இந்த தஞ்சை பகுதி. அது மட்டும் இல்ல, தென்னிந்தியாவுடைய முதல் பெண் டாக்டர் கொடுத்தது இந்த டெல்டா பகுதி தான். டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாரை கொடுத்த டெல்டா பகுதி. அப்படிப்பட்ட இந்த பகுதி தான் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களையும் கொடுத்தது. இந்தியாவிலேயே முதன்முறையாக பெண்களுக்கு குடும்ப சொத்துல சம உரிமை கொடுத்தது டாக்டர் கலைஞர். இந்தியாவிலே முதன்முறையாக காவல்துறையில பெண்களுக்கு சம வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் டாக்டர் கலைஞர். இந்தியாவிலே முதன்முறையாக மகளிர் சுய உதவிக்குழுக்களை ஆரம்பிச்சு வச்சது டாக்டர் கலைஞர். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு கலைஞர் வழியில நம்முடைய கழக தலைவர் அவர்கள் பெண்களுக்கு பார்த்து பார்த்து நம்முடைய ஆட்சியை நடத்திட்டு வராங்க.
நம்முடைய தலைவர் அவர்கள் ஆரம்பிச்சு வச்சதுதான் விடியல் பயண திட்டம், காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இன்னைக்கு மாசம் மாசம் ஒரு கோடியே முப்பது லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுத்துக்கிட்டு இருக்கார் நம்முடைய தலைவர் அவர்கள். அது மட்டும் இல்லை, இங்க வந்திருக்கக்கூடிய உங்கள பல பேர் மேயரா, துணை மேயரா, நகர்மன்ற ஊராட்சி மன்ற தலைவர்களா இருக்கீங்கன்னா அதற்கு வழி செய்தது நம்முடைய கழக ஆட்சி, நம்முடைய கழக தலைவர் அவர்கள். இப்படி மகளிர் முன்னேற்றத்திற்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக வழிகாட்டியாக நம்முடைய தலைவர் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இப்போ தேர்தல் நெருங்கி வந்துருச்சு. இன்னும் ரெண்டு மாதங்கள்ல தேர்தல், மூன்று மாதங்கள்ல தேர்தல். தேர்தல் எப்பொழுது வந்தாலும் ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருவார். இரண்டு நாளுக்கு முன்பு வந்திருந்தார். வந்து என்ன பேசினாரு? நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பேசுனது யாரு? ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள். திரு மோடி அவர்களே, மைக்குன்னு நினைச்சு நீங்க கண்ணாடியை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய மணிப்பூர்ல மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்துச்சு. அந்த பெண்களுக்கு நடந்த கொடுமையெல்லாம் இன்னைக்கு நாடே பார்த்துச்சு. ஏராளமான பெண்கள் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்ல, பாஜக ஆட்சி சரியில்லை, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு இன்னைக்கு மணிப்பூர்ல ஆட்சி கலைக்கப்பட்டு ஒரு வருஷமா குடியரசுத் தலைவர் ஆட்சி நடக்குது மணிப்பூர்ல. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இதே பிரதமர் திரு மோடி அவர்கள் குஜராத்துடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது முஸ்லிம் மக்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தினாங்க. அந்த கலவரத்துல அதிகமா பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள். ஐந்து மாத கர்ப்பிணி பில்கிஸ் பானுவை சங்கி கூட்டம் பாலியல் பலாத்காரம் செஞ்சுச்சு. குடும்பத்தையே கொலை பண்ணாங்க. அந்த கொடூரமான வழக்குல குற்றவாளிகள் பக்கம் நின்னது பாஜக அரசு. காஷ்மீர்ல ஆசிஃபான்னு ஒரு சிறுமி, உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ்னு ஒரு கிராமத்திலிருந்து ஒரு பட்டியலின சிறுமி, இப்படி பல பெண்கள் பாலியல் வன்கொடுமை பண்ணி சங்கிகள் கொலை பண்ணாங்க. அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவு குரல் கொடுத்த கேடுகட்ட கட்சி தான் பாஜக. இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமா வேலைக்கு போற மாநிலம்னு பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு. அதே மாதிரி இந்தியாவிலேயே பெண்களுக்கு எதிரமா எதிரான குற்றங்கள் அதிகமா நடக்கிற மாநிலங்கள் எதுன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம். இந்த நாலு மாநிலங்களையும் ஆட்சி செய்து கொண்டிருப்பது பாஜக அரசு. பெண்களுக்கு இவ்வளவு கொடுமைகளை செஞ்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து பெண்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்கறது வெட்கமா இல்லையா திரு மோடி அவர்களேன்னு உங்களை பார்த்து தமிழ்நாட்டு பெண்கள் கேட்கிறாங்க.
இப்படிப்பட்ட பாசிஸ்டுகள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாங்கன்னா மகளிருக்கும் பாதுகாப்பு இருக்காது, நம்முடைய மாநிலத்துக்கும் பாதுகாப்பு இருக்காது. இப்ப கூட பெண்களுக்கு பேருதவியா இருக்கக்கூடிய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை எப்ப- எப்படியாவது முடக்கணும்னு ஒன்றிய அரசு முயற்சிக்குது. இவ்வளவு நாளா நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நிதியை ஒ- ஒழுக்க- ஒதுக்காம இழுத்தடிச்சாங்க. இன்னைக்கு அந்த நிதி சுமையை நம்முடைய மாநில அரசு மேல திணிக்க முயற்சிக்கிறாங்க. இதையும் நம்முடைய முதலமைச்சர் தான் முதல் ஆளா எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறார். ஆனா நம்பர் ஒன் அடிமை திரு எடப்பாடி பழனிசாமி அதற்கும் ஒன்றிய அரசுக்கு இன்னைக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறார். முரட்டு பக்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க, முரட்டு தொண்டர் பார்த்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு முரட்டு அடிமையை நம்ம கண்ணு முன்னாடி நடத்தி காட்டுறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு எப்படியாச்சும் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சிடலான்னு பாசிஸ்டுகள் கனவு காண்றாங்க. பழைய அடிமைகள் மட்டுமல்லாம இன்னைக்கு புது புது அடிமைகளும் உருவாயிருக்கிறாங்க. அவங்க எத்தனை பேர் வேணாலும் கிளம்பி வரட்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்முடைய தமிழ்நாட்டை அவங்களால தொட்டு கூட பார்க்க முடியாது. அதற்கு இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மகளிர் படை நிச்சயம் ஒரு காவல் அரணாக தமிழ்நாட்டுக்கு இருப்பாங்க. ஒவ்வொரு அரசுக்கும் ஒரு அடையாளம் இருக்கும். ஒன்றிய பாஜக அரசு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட அதோட அடையாளம் பாசிசம்னு சொல்லுவாங்க. முன்பிருந்த அதிமுக அரசுடைய அடையாளம் அடிமை அதிமுக அரசுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு என்ன அடையாளம்? இது முழுக்க முழுக்க மகளிருக்கான அரசுங்கிறதா நம்முடைய அரசுடைய அடையாளம். இந்த அரசு அமைய காரணமாக இருந்தது இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் நீங்க தான். இன்னைக்கு இந்த அரசை கொண்டாடி கொண்டிருக்கிறதும் இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் நீங்க தான். ஆகவே நம்ம அரசுடைய சாதனைகளை, திட்டங்களை, கொள்கைகளை நீங்க மகளிர் மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும். நம்முடைய கழக அணி இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டும். நம்முடைய தலைவர் இரண்டாவது முறையாக மீண்டும் முதலமைச்சர் பொறுப்புல உட்கார வேண்டும், அமர வேண்டும். அதற்கு இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் நீங்க அடுத்த எண்பது நாட்களுக்கு நீங்க தேர்தல் பிரச்சார களத்துல இறங்கி உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை நீங்கள் த- இன்னும் அதிகமாக வேகமாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தரும் அயராது உழைக்க வேண்டும். நம்முடைய திராவிட மாடல் பார்ட் டூ அதற்கு மக்கள் ரெடி ஆயிட்டாங்க. நம்முடைய முதலமைச்சர் தலைவர்கள் சொன்னது போல நாம தான் மீண்டும் வெல்வோம், நாம தான் மீண்டும் வருவோம் என்று கூறி உங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி நம்முடைய தலைவருடைய ஆட்சி தொடரட்டும், தமிழ் பெண்கள் வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.